இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
பெரும் மதிப்பிற்குரிய பெரியவர் திரு ஒளிச்செங்கோ அவருடைய குடும்பத்தை சார்ந்த நண்பர் திரு sundharabuddhan அவர்களே, அவருடைய சகோதரர் பெரியாரடியன் அவர்களே, ஒரு மகத்தான மனிதரை இழந்து தவிக்கின்ற குடும்பத்தை சார்ந்தவர்களே, இங்கே இந்த படத்திறப்பு நிகழ்ச்சியில் அனைத்து நிகழ்வுகளையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய நண்பர் திரு செந்தூர் பாரி அவர்களே, மதிப்பிற்குரிய திரு முரத்தநாடு குணசேகரன் அவர்களே, மதிப்பிற்குரிய மருத்துவர் திரு ராஜா அவர்களே, இங்கே உரையாற்றிய நண்பர்கள் திரு கண்ணன் அவர்களே, திரு நவமணி அவர்களே, இங்கே பெரியவரை பற்றி உரையாற்றிய இதழாசிரியர் திரு ஜெயகாந்தன் அவர்களே, இங்கே அவருடைய நினைவுகளை நினைவு கூர்ந்த நண்பர் திரு ஈவேரா அவர்களே, இந்த எளிய நிகழ்ச்சியில் உளப்பூர்வமாக கலந்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்த இந்த குடும்பத்தை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதில் எனக்கு ஒரு நிறைவு ஏற்படுகிறது என்றுதான் நான் சொன்னேன். sundharabuddhan அவர்கள் எனக்கு 1989ஆம் ஆண்டு அவர் ஊட்டி கல்லூரியிலே படிக்கிற போது பழக்கமானவர். அப்போது நான் உதவி ஆட்சியர் பயிற்சியாக தஞ்சாவூரில் இருந்தேன். ஊட்டி கல்லூரியில் சென்று உரையாற்றிய போது அவர் எனக்கு பரிச்சயமானார். அதற்கு பிறகு உலக தமிழ் மாநாட்டின் போது நான் தஞ்சை வந்திருந்த போது ஒரு கையெழுத்து பிரதியை கொண்டு வந்து என்னிடம் காட்டினார். முத்து முத்தான கையெழுத்தால் அந்த கையெழுத்து பிரதி தயாரிக்கப்பட்டிருந்தது. அப்படி ஒரு இதழை நடத்தியவர் sundharabuddhan. சின்ன வயதிலேயே சின்ன வயதிலேயே நாம் ஒரு இதழாளராகத்தான் வர வேண்டும் என்கின்ற தீர்க்கமான முடிவை எடுத்து அதிலிருந்து அவர் சிறிதும் பிறழாமல் இருந்ததற்கு முக்கியமான காரணம் பெரியவர் ஒளிச்சங்கோதான் என்பதை நான் பின்னர் தெரிந்து கொண்டேன். இங்கே பேசியவர்கள் எல்லாம் அவருடைய குடும்பத்தை நன்றாக அறிந்தவர்கள். இங்கே அவர்கள் பேசுகிற போது அவர் எத்தகைய பண்புடன் திகழ்ந்தார், எளிய வாழ்க்கையிலும் கொள்கை பிடிப்போடு இருந்தார் என்பதை குறிப்பிட்டார். திரு கண்ணன் அவர்கள் இங்கே இருக்கிற அந்த திருக்கோயிலுடைய ஆவணங்கள் எல்லாம் அவர் பத்திரப்படுத்தி வைத்தார் என்று குறிப்பிட்டார். ஆன்மீகம் என்பது பகுத்தறிவின்பால் பட்டதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் நான் தெளிவான முடிவுடன் இருக்கிறேன். ஏனென்றால் எந்த நம்பிக்கை பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டிருக்கிறதோ அது ஆன்மீகமாக இருக்க முடியாது. உண்மையான நம்பிக்கை என்பது மனிதர்களின் மீது வைத்திருக்கிற அன்பினால் ஏற்பட்டு அவர்களெல்லாம் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த இருத்தலையே வழிபடுகிற ஒன்றுதான் அது ஆன்மீகமாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் அந்த தகவல்களை எல்லாம் அவர் கொடுத்து உதவினார் என்பதை அவர் குறிப்பிட்டார். அவருடைய வாழ்நாள் முழுவதும் தகவல்களை சேகரிப்பதும் பாதுகாப்பதும் பத்திரப்படுத்துவதும் வெளிப்படுத்துவதுமாக இருந்திருக்கிறது. எளிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் கொள்கை பிடிப்போடு அவர் இருந்திருக்கிறார். கடைசி வரை அவருடைய கொள்கையில் அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லை. அதுதான் இன்று இளைஞர்கள் அவருடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடமாக இருக்கிறது. இன்று எத்தனை இளைஞர்கள் கொள்கை பிடிப்போடு இருக்கிறார்கள். நாம் வசதியாக வாழ வேண்டும் என்பதற்காக அந்த கொள்கைகளை எல்லாம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தூக்கி எறிவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் தூக்கி எறிகிறார்கள் என்று கூட நான் சொல்ல மாட்டேன். கொள்கை இருந்தால் தானே தூக்கி எறிவதற்கு. ஆகவே கொள்கையை இல்லாமல் வாழ்வதுதான் இன்றைய வாழ்க்கையாக இருக்கிறது. இங்கே பேசுகிற போது நண்பர் மருதுதுரை அவர்கள், அவர் பெயரே மருதுதுரை, அவர் பணியாற்றியது மருத்துவத்துறை. மருதுதுரை அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் கூட தங்கள் மருத்துவத்துறை எப்படியெல்லாம் பணியாற்றியது என்பதை இங்கே எடுத்து சொன்னார். நம்முடைய தமிழ்நாட்டில் மக்கள் தொடர்ந்து விழிப்புணர்வு அடைவதற்கும் அவர்கள் அந்த விழிப்புணர்வின் காரணமாக தங்களுடைய அச்சங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் நாம் பணியாற்றுவதுதான் நம்முடைய தலையாய பணியாக இருக்க முடியும். அதை நோக்கித்தான் நாம் ஒவ்வொருவரும் அடியெடுத்து வைக்க வேண்டும். sundharabuddhan அவர்கள் அடிக்கடி தன்னுடைய தந்தையை பற்றி மிகவும் சிலாகித்து என்னிடம் பேசுவார்.
அவர் தந்தையின் மீது வைத்திருந்த அன்பு என்பது அளவிடற்கரியது. அதனால்தான் அவரால் இன்று பேச முடியாமல் அவருடைய குரல் தழும்புவதை நாம் அனைவரும் பார்த்தோம். அவர் ஒளிச்செங்கோ அவர்கள் எப்படி இந்த இயக்கத்தின்பால் ஈர்க்கப்பட்டார், எப்படி அவர் சிறந்த இதழாளராக இருந்தார், அவருடைய பணி எப்படி மகத்துவம் வாய்ந்ததாக இருந்தது, ஒரு சின்ன செய்தியை சேகரிப்பதற்காக அவர் எவ்வளவு முயற்சி எடுத்துக்கொண்டார், எப்படி கட்டுரைகளை தீட்டினார் என்பதையெல்லாம் ஒரு குறும்படத்தில் நான் பார்த்தபோது உண்மையிலேயே வியப்படைந்தேன். இன்று பலர் உட்கார்ந்த இடத்திலேயே தகவல்களை அடுத்தவரிடமிருந்து பெற்று அனுப்புவதுதான் வழக்கமாக இருக்கிறது. களத்திற்கு செல்லாமல் நிர்வாகமும் செய்ய முடியாது, செய்தியும் சேகரிக்க முடியாது. பல நேரங்களில் வாட்ஸ்அப்பில் வருகிற செய்தியே உண்மை என்று கருதி அவற்றை வெளியிட்டு விடுகின்ற அசம்பாவிதங்களையும் நாம் பார்க்க முடிகிறது. அவர் மாணவி யார் என்கின்ற ஒரு கட்டுரையை எழுதுவதற்காக அதில் பரிசம் என்கின்ற சொல் சிலப்பதிகாரத்திலே வருகிறதே, அது என்ன பொருள் கொண்டது என்பதற்காக சிதம்பரத்துக்கு சென்று சமஸ்கிருத பண்டிதர் ஒருவர், அவருடைய பெயர் தேவநாதாச்சாரி, அவரை சந்தித்து அவரிடம் விவரங்களை எல்லாம் பெற்று வந்து அந்த கட்டுரையை எழுதினார் என்பதை நாம் கேட்கின்ற போது வியப்புக்குள்ளாகின்றோம். திரு ஒளிச்செங்கோ அவர்கள் மிக சிறப்பான முறையில் வாழ்ந்தார்கள் என்பதற்கு அத்தாட்சியாக இருப்பவர் தான் sundharabuddhan. எனக்கு பெரியாரினியனை பற்றி அவ்வளவாக தெரியாது. ஆனால் சுந்தரபுத்தனுடைய வாழ்க்கையை நான் கடந்த 30 ஆண்டுகளாக உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். அவர் இதழ்களில் எழுதுகிற போது மிகுந்த பொறுப்புணர்வோடு எழுதுபவர். அதோடு சமூக அக்கறை அவருடைய எழுத்துகளில் பிரதிபலிக்கும். மிக நேர்த்தியாக எழுதக்கூடிய திறமையும் வல்லமையும் பெற்றவர் அவர். இதழியலில் பல நண்பர்களை அவர் பெற்றிருந்தால் கூட சொந்த விவகாரமாக அவர் இதுவரை யாரையும் அணுகி ஆதாயம் பெற்றதில்லை. அவர் என்னை கூட வந்து சந்திக்கின்ற போது தன்னுடைய நண்பர்களுக்காகத்தான் சந்திப்பார். இங்கே ஓவியர் திரு மனோகர் அவர்கள் வந்திருக்கின்றார். இந்த பகுதியை சார்ந்த தலை சிறந்த ஓவியர் ஓவியர் மனோகர் அவர்கள். மனோகர் அவர்களை எனக்கு அறிமுகப்படுத்தியது கூட திரு sundharabuddhan அவர்கள் தான். சுந்தரபுத்தனுக்கு மிகப்பெரிய நட்பு வட்டம் உண்டு, நிறைய நண்பர்கள் உண்டு. ஆனால் அந்த நண்பர்களை எல்லாம் அவர் பொது பணிகளுக்காக, நல்லவற்றுக்காக அழைத்து வந்திருக்கின்றார். ஒரு நாள் கூட அவர் தனக்காக எதையும் என்னிடம் கேட்டதில்லை.
அதே நேரத்தில் அவர் நினைத்திருந்தால் வேறு சில வகைகளில் பொருளை ஈட்டுவதற்காக தன்னுடைய எழுதும் திறமையை பயன்படுத்தியிருக்கலாம். அதில் எதிலும் ஈடுபடாமல் என்னுடைய முழு நேர பணியே எழுத்து பணிதான் என்று அவர் தன்னுடைய கட்டுரைகளை, தன்னுடைய விசாரிப்புகளை அழகான தமிழில் எழுதி வருகிறார். மிகச்சிறந்த வாசிப்பாளர். இவற்றிற்கெல்லாம் மூல காரணமாக இருந்தவர் அவருடைய தந்தைதான் என்பதை அவருடைய குறும்படத்தை பார்க்கிற போது நான் தெரிந்து கொள்ள முடிந்தது. 90 வயது வரை ஒரு மனிதர் வாழ்ந்தார் என்பது ஒரு முக்கியமான நிகழ்வு. ஏனென்றால் திரு மருதுதுரை அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்னால் நம்முடைய மருத்துவ வசதிகள் மிகவும் குறைவாக இருந்தன. ஒரு மனிதனுடைய சராசரி வயது என்பது 27 ஆண்டுகள் தான். அதற்கு பிறகு கூட 1980 கூட ஆண்களுடைய சராசரி வயது 48, பெண்களுடைய சராசரி வயது 52. எப்போதுமே பெண்கள் ஆண்களை விட அதிக ஆண்டுகள் உயிர் வாழ்கிறார்கள். அதற்கு காரணம் ஆண்கள் தேவையில்லாமல் அலட்டிக் கொள்கிறார்கள், பெண்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஆண்கள் ஓரத்திலே இருக்கிற அலைகடலை போல இருக்கிறார்கள், பெண்கள் ஆழ்கடலை போல இருக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் அத்தனை எதிர்ப்புகளையும் அத்தனை துயரங்களையும் அவர்கள் தாங்கிக் கொண்டு அந்த குடும்பம் என்கின்ற களத்தை கரையை நோக்கி செலுத்துகிறவர்களாக இருக்கிறார். அப்படி திரு ஒளிச்செங்கோ அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய பணியை செய்து கொண்டு கொள்கையிலே மாறுபடாமல் இந்த கிராமத்திலேயே தங்கி தன்னுடைய தொண்டையும் பணியையும் செய்திருக்கிறார். இன்று நாமெல்லாம் அவருடைய படத்திறப்பு விழாவில் சந்திக்கின்றோம். இதை விழாவா நிகழ்ச்சியா என்கிற கேள்வி கூட நமக்கு வரும். நான் அகிரோ குரோசோவாவுடைய கனவுகள் என்கின்ற திரைப்படத்தை பார்த்தேன். அது 8 குறும்படங்களை கொண்டது. அதிலே ஒன்று வாட்டர் மில் வில்லேஜ் என்கிற ஒரு குறும்படம். அந்த வாட்டர் மில் வில்லேஜில் ஒரு வயதானவர் ஒரு வாட்டர் மில்லை இயங்கிக் கொண்டிருப்பார். அதிலிருந்து தண்ணீர் வந்து பாசனத்திற்கு சென்று கொண்டிருக்கும். அதிலே மின்சாரம் வரும், எல்லாம் நடக்கும். எல்லாம் எந்த விதமான எந்திரமும் இல்லாமல் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காமல் நடக்கக்கூடிய ஒன்று. அப்போது அவர் பேசிக் கொண்டிருப்பார், எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இயற்கை சார்ந்ததாக இருந்தது. நான் இந்த நாகப்பட்டினத்திலே பணியாற்றுகிற போது இந்த பகுதிகளுக்கு பல முறை நான் சென்று வந்திருக்கிறேன். கண் கொடுத்த வணிகத்திலேயே இங்கே ஒரு சிவில் சப்ளைஸ் கோடவுனுக்காக நில ஆர்ஜிதம் செய்வதற்காக நான் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். அப்போது அது எனக்கு சுந்தரபுத்தனுடைய ஊர் என்று தெரியாது.
இந்த பகுதிக்கு செல்கின்ற போதெல்லாம் இந்த அழகான வயல்களையும் மற்றவற்றையும் பார்த்து நான் மகிழ்ந்ததுண்டு. இந்த சுற்றுச்சூழல் சேதமாகாமல் இருக்கிற போதுதான் இந்த உலகம் இவ்வளவு அழகாக இருக்கும். நான் வருகிற போது திரு மருதுதுரை அவர்களிடம் சொன்னேன், இப்படி பசுமையாக இரண்டு பக்கமும் தாவரங்கள் வளர்ந்திருக்கிற காட்சியை நாம் வேற எங்காவது பார்க்க முடியுமா என்று. இந்த உலகத்தில் மலர்கள் இல்லை, பறவைகள் இல்லை, விலங்குகள் இல்லை, தேனீக்கள் இல்லை, பட்டாம்பூச்சிகள் இல்லை என்றால் இந்த உலகம் எப்படி இருக்கும் என்று ஒரு நிமிடம் நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். இது கருப்பு வெள்ளை உலகமாக இருக்குமே ஒழிய இப்படி வண்ணமயமான உலகமாக ஒருபோதும் இருக்க முடியாது. அப்படி அவர் இயற்கையோடு இயைந்து வாழ்கிற வாழ்க்கையை பேசிக் கொண்டிருக்கிறார். நகரத்திலிருந்து வந்த இளைஞர் அதை வியப்போடு பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது ஒருவருடைய சவ ஊர்வலம் நடக்கிறது. நிறைய நாள் வாழ்ந்தவர், 95 96 வயது ஆனவர். அப்போது அவர் சவ ஊர்வலத்தில் இந்த பெரியவர், அவர்கள் சவ ஊர்வலத்தை துக்கமாக அனுசரிக்கவில்லை, மகிழ்ச்சியாக ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் அந்த சவ ஊர்வலத்தை நடத்துகிறார். அப்போது இந்த பெரியவர் சொல்கிறார், அவர் நன்றாக வாழ்ந்து விட்டார். இந்த மரணம் என்பது அவரை பொறுத்தவரை ஒரு நிறைவு பெற்ற வாழ்க்கையை குறிப்பிடுகிறது. நானும் அந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவரும் நடனம் ஆடுவதற்காக சென்று விடுகிறார். என்னை பொறுத்தவரை மரணங்கள் நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தவர்களை பொறுத்தவரை கொண்டாடப்பட வேண்டியவை. அதனால் இதை நிகழ்ச்சி என்று சொல்ல வேண்டியதில்லை, விழா என்று சொல்லலாம். ஏனென்றால் விடாமல் இருந்த ஒரு மனிதருக்காக எடுக்கப்படுகிறது விழா. அடுத்தது முக்கியமானது, அந்த நினைவுகளை போற்றுவதற்கு நாம் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். நான் நினைத்ததெல்லாம் sundharabuddhan தன்னுடைய எழுத்து திறமையால் அவருடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்களை எல்லாம் தொகுத்து ஒரு சிறு நூலை என்று வெளியிடுவார் என்று எதிர்பார்த்தேன். அதனால் பரவாயில்லை, அவர் இந்த குறுகிய காலத்தில் எழுத முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் அதை எழுதி ஓராண்டு நிறைவு பெறுகிற போது அவசியம் அதை வெளியிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இப்படி கொள்கைக்காக வறுமையையும் இழப்புகளையும் தாங்கிக் கொண்டு எதற்கும் ஆசைப்படாமல் வாழ்வதுதான் உண்மையான ஆன்மீகம் என்பதை உலகுக்கு உணர்த்துவதற்காக அவர் எழுத வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இங்கே திரு கண்ணன் அவர்கள் சொன்னார், அவரிடம்தான் இந்த புத்தகங்கள் இருந்தன. ராஜேந்திர சோழன் இந்த கோயிலை கட்டினார் என்கிற வரலாறு, அதில் இருக்கிற தகவல்கள் வேறு யாருக்கும் தெரியவில்லை என்று குறிப்பிட்டார். அப்போது எனக்கு இங்கர்சாலுடைய வாழ்க்கை தான் நினைவுக்கு வந்தது. இங்கர்சால் ஒரு பழுத்த நாத்திகவாதி. அவரிடம் ஒரு பெண்மணி வருகிறார். அவர் மிகுந்த நம்பிக்கையுள்ள இறை வழிபாடு செய்கிற ஒரு மனிதரை ஒரு உதவிக்காக சென்று சந்திக்கிறார் அந்த பெண்மணி. ஆனால் அந்த மனிதரோ எந்த விதமான உதவியும் செய்வதற்கு தயாராக இல்லை.
அவர் கைவிரித்து விடுகிறார். அப்போது வழக்கறிஞராக இருந்த இங்கர்சாலை சந்திக்கலாம், அவராவது உதவி செய்வாரா என்று தோன்றுகிறது. ஆனால் அந்த பெண்மணிக்கு ஒரு சந்தேகம், அவர் நாத்திகவாதியாக இருக்கிறார், அவர் உதவி செய்வாரா என்கிற சந்தேகம். ஆனாலும் பார்க்கலாம் முயற்சி செய்து என்று இங்கர்சாலை சந்திக்க வருகிறார். இங்கர்சால் இந்த பெண்மணியை அமர வைத்து அவருக்கு தேநீர் பருக கொடுத்து அமைதியாக அவருடைய குறைகளை எல்லாம் கேட்டு உதவி செய்ததோடு வாசல் வரை வந்து வழி அனுப்பினார் என்று பார்க்க முடிகிறது. எனவே உண்மையான ஆன்மீகம் என்பது வாழ்கிற வாழ்க்கையில் தான் இருக்கிறதே தவிர வழிபடுகிற தெய்வத்தில் இல்லை என்பதை நாம் அழுத்தமாக சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த நிகழ்வில் இங்கே அனைவருமே அவருடைய பெருமைகளை எல்லாம் பேசினார்கள். இதை போன்ற மனிதர்கள் இன்னும் இந்த உலகத்தில் இருப்பதனால்தான் நாம் புறநானூற்றிலே படிப்பதைப் போல உண்டால் அம்மா இவ்வுலகம் என்று கூற வேண்டியதாக இருக்கிறது என்று குறிப்பிட்டு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் அவருடைய நினைவுகளை இதயம் நிறைய எடுத்துச் செல்லுகிறோம். இது வெறும் படத்திறப்பு மட்டுமல்ல, அவருடைய நினைவுகளை புதுப்பித்துக் கொள்ளுகின்ற நிகழ்வும் கூட என்று குறிப்பிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.